கிராமத்தில் ஒரு பழைய மண்குடம் இருந்தது. அது ஒரு வயதான வீட்டின் முன்பாக வைக்கப்பட்டிருந்தது. குடத்தில் எப்போதும் மழைநீர் நிரப்பப்பட்டிருக்கும். ஊரார் அதை பற்றி விசேஷமாக எதுவும் நினைக்கவில்லை. ஆனால் ஒரு நாள் ஊரில் வந்த ஒரு அறிவியல் ஆசிரியர் அந்த குடத்தை கண்டார். அவர் ஆச்சரியப்பட்டார். இந்த குடத்தின் நீர் எப்போதும் தூய்மையாக இருக்கிறதே என்று வியப்புடன் கூறினார். ஆசிரியர் குடத்தின் நீரை பரிசோதிக்க விரும்பினார். அவர் சிறிது நீர் எடுத்து ஆய்வகத்தில் பரிசோதித்தார். முடிவு அனைவரையும் ஆச்சரியப்பட வைத்தது. அந்த நீரில் இயற்கையான சுத்திகரிப்பு குணம் இருந்தது. குடம் செய்யப்பட்ட மண்ணில் சிறப்பு கனிமங்கள் இருந்தன. அவை நீரை தூய்மைப்படுத்துவதோடு அதிலுள்ள கிருமிகளை கூட கொல்லும். இது ஒரு பழங்கால தொழில்நுட்பம் என்று ஆசிரியர் விளக்கினார். இந்த ரகசியம் கிராமத்தில் பரவியது. ஊரார் அனைவரும் இந்த பழைய மண் குடங்களை பயன்படுத்த ஆரம்பித்தனர். நவீன நீர் சுத்திகரிப்பு எந்திரங்களை விட இது சிறந்தது என்று கண்டறியப்பட்டது. கிராமம் முழுவதும் மண்குடங்கள் தயாரிக்கும் தொழில் வளர்ச்சி அடைந்தது. ஒரு பழைய குடம் ஒரு கிராமத்தின் வாழ்வை மாற்றியது. இயற்கையின் ஞானம் எப்படி நவீன விஞ்ஞானத்தை மிஞ்சியது என்பதை அனைவரும் கண்டனர். படிப்பினை: பழங்கால ஞானத்தில் நவீன விஞ்ஞானத்தை விட அதிக மதிப்பு உள்ளது. இயற்கையோடு இணைந்து வாழ்வதே சிறந்த வாழ்க்கை. இந்த கதையை பார்த்ததற்கு நன்றி. உங்கள் குழந்தைகளுக்கு பிடித்த கதையை கமெண்டில் சொல்லுங்கள். மேலும் இப்படியான சுவாரஸ்யமான கதைகளை தொடர்ந்து பார்க்க சப்ஸ்கிரைப், ஃபாலோ செய்ய மறக்காதீர்கள்.